ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். போர் கொடியது, எந்த நாட்டு மக்களுக்கும் போர் கூடாது என்பதுதான் உலக நியதி, பொது மறை என்பதைப் போல எல்லோருடைய எண்ணமும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் அருகிலேயே ஒரு சண்டியரை வைத்துக்கொண்டு அவர்கள் மூலமான ஒரு தீவிரவாத போக்கை வந்து கடைபிடிச்சுக்கிட்டு அப்பப்போ இந்தியாவுக்குள்ளார வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு போகிறப்ப அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கத்தான் வேணுமா அப்படின்ற கேள்வினா கட்டாயம் செய்து தான் ஆகணும். எல்லை மீறி உள்ளே வந்து செய்துட்டு போகிறவனுக்கு ஒரு பாடத்தை நடத்தாமல் போனோம்னா பிற்காலத்தில் இந்தியாவின் மீது பல கேள்விகள் வந்து எழும். இன்று பேசக்கூடிய எதிர்கட்சிகளை நாளைக்கு வந்து இது எப்படி நீங்கள் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு கூட பேசலாம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு பாதுகாப்பு அல்லது வேற யுக்திக்குன்னு கூட பார்த்தாலும் கூட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, பதிலடி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றது தான் ஒரு நியதியாக வருகிறது. குறிப்பாக வந்து இப்போ இன்னைக்கு சம்பவம் நடந்திருக்குது என்னன்னா, அதிகாலை 1 மணிலேருந்து 1 மணி 5 நிமிடத்துக்கு தொடங்கி கரெக்டாக 1:30க்குள்ளாக ஒரு 25 நிமிடங்களுக்குள்ளாக பாகிஸ்தானுடைய பகுதியில் இருக்கக்கூடிய 9 இடங்களை குண்டு வீசி தாக்கிட்டு வந்திருக்கிறாங்க. விமானம் தான் போய் குண்டு வீசிட்டு வந்திருக்கு, தவிர ஏவுகணை தாக்குதலும் நடத்தப்பட்டதாக சொல்ல வராங்க. இந்த விடயங்களில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக தான் பார்க்கப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு எடுத்துட்டு ஒரு வரைபடத்தை பார்க்கும்போது என்னன்னா, குறிப்பாக எல்லாமே இந்த இந்தியா எல்லையை ஒட்டி ஒரே ஒரு இடம் மட்டும் ஒரு 150 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. மீதி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30-35 கிலோமீட்டருக்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா இப்படியான தீவிரவாத அமைப்புகளுக்கெல்லாம் ஒன்றும் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஹிஸ்புல் முஜாஹிதீன் இப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா அமைப்புமே அந்த எல்லையில் ஒட்டி தான் கேம்ப் வச்சுட்டு இருக்குது. பின்லேடன் இருக்கும்போது அவர் நிதியுதவி கொடுத்து கட்டப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய ஹிஸ்புல் முஜாஹிதீன், அதுக்கு அடுத்தது ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, இப்பல்வேருக்கும் பல நாடுகளும் கொடுத்து உதவி பண்ணியிருக்குது, பல தீவிரவாத அமைப்புகளும் பண்ணியிருக்கு. குறிப்பாக பின்லேடன் வந்துட்டு லஷ்கர் இ தொய்பா அவருடைய கேம்ப் ஒன்று தொடங்குறதுக்கு பணம் உதவி பண்ணி கட்டி விட்டதெல்லாம் அந்த பகுதியில் தான் இருக்குது. அப்பப்போ ஊடுருவி வந்து தாக்குறது அல்லது வேவு பார்க்கறது, தீவிரவாதிகளை வச்சு பயிற்சி கொடுத்து வேறு வழியாக உள்ளே அனுப்புது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கணக்கான பேர்களை வந்து பலி வாங்கியிருக்குது. ஏற்கனவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெய்ஷ் இ முகமது, அதுக்கு அடுத்தது இன்னொரு லஷ்கர் இ தொய்பாலாம் மும்பை தாக்குதல், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பாராளுமன்றத்துக்குள்ளார ஒரு தாக்குதல், ரெண்டும் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு தொடர்பு இருக்கிறது.
அப்பதிலிருந்தே இது எல்லாமே ஒரு நுணுக்கமாக கண்காணிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. உளவு தகவல்கள் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு கவனமாக நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி பகல்காம் பகுதியில் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பகல்காம் சுற்றுலா தலத்தில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல், அதாவது இராணுவ உடையில் வந்த தீவிரவாதிகள் 26 பேர் அப்பாவி சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்னுட்டு போன அந்த விடயம் வந்துட்டு பல பின்னணிகளை வந்து அலசக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக என்ன காரணம் அப்படின்றது உள்பட நிறைய தகவல்கள் என்னன்னா, அந்த காஷ்மீர் பகுதியை ஒட்டி இருக்க அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் நிலை கொண்டுள்ள இந்த தீவிரவாத அமைப்புகள்லாம் காஷ்மீரில் வந்துட்டு இப்போ நடைமுறை சாதாரணமாக இருக்கிறது. சுற்றுலா வந்து பெருகிக்கிட்டே இருக்குது. கடந்த ஆண்டு மட்டும் 35 லட்சத்துக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து சென்றிருக்கிறார்கள். பொருளாதாரம் இப்படியே போச்சுன்னா பொருளாதாரத்தில் மேம்பட்டதா அது காஷ்மீர் பகுதி மாறும். அப்போ காஷ்மீர் மக்கள்கிட்ட தங்களுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடு இருக்காது. முழுக்க முழுக்க இந்தியா அங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதற்கான இந்த போக்கை நம்ம அனுமதிச்சிட்டோம்னா சிக்கல். அப்போ உங்களுக்கு ஒரு தாக்குதலை நடத்தி அது இந்து முஸ்லீம்னு ஒரு பிரிவினையை வந்து தூண்டணும் ஒன்று. அடுத்தது அந்த பகுதியில் எப்பவுமே பதட்டமாக இருக்கணும். சுற்றுலா பயணிகள் நம்பி சுற்றுலாவுக்கு வரக்கூடாது. அது அந்த பகுதியை வர்றதா இருந்தால் செழிப்பாக மாறும். அப்படி மாறுறதா இருந்தால் நமக்கான தீவிரவாதத்துக்கான ஆதரவு அந்த மக்கள்கிட்ட இருந்து எடுக்க முடியாது. பல்வேறு காரணங்கள் அந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இருக்குது அப்படின்றது தான் இராணுவத்தினுடைய கணிப்பாக இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகல்காமுடைய தாக்குதல் பின்னாடி பொருளாதார ரீதியாக அது வளர்வதையும் தடுக்கணும், ஒரு அச்சுறுத்தலையும் தரணும், அதே மாதிரி இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கையும் தரணும் அப்படின்றது தான் உங்களுடைய தாக்குதல். அதுக்கு வந்துட்டு பொறுப்பேற்றுக்கிட்ட அமைப்பு வந்து TRFனு ஒரு அமைப்பு. அது வந்து என்னன்னா லஷ்கர் இ தொய்பானுடைய பின்னணியில் பயிற்சி பெற்று அது ஒரு தனி அமைப்பாக இருக்கிறது. பல்வேறு பேரில் இருந்தாலும் நடத்துவது எல்லாம் ஒன்று தான். அது பாகிஸ்தான். எல்லோருக்கும் இராணுவ அதிகாரிகளுடைய சப்போர்ட்டும் இருக்கிறது, அதுக்கான ஆயுத தளவாடங்களுடைய சப்போர்ட்டும் இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் எல்லாம் கையில் வச்சுக்கிட்டு தான் பேச்சுவார்த்தை அது இதுன்னு ஏதோ ஒரு பெரிய அளவில் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு கூட நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இதில் அரசியல் விமர்சனமும் வந்தது. 24ஆம் தேதி நடந்ததுக்கு இன்று வரை ஆலோசித்து கொண்டே இருக்கிறது இந்தியா அப்படின்னு. அவசரப்பட்டு அப்படி ஒரு நாட்டுக்குள்ள அத்துமீறி போய் தாக்கிட்டு வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது சர்வதேச அளவில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் இந்தியாவுக்கு என்பதற்காகத்தான் மிக நுணுக்கமாக காய் நகர்த்தி திட்டமிட்டு பல்வேறு நாடுகளினுடைய கருத்துக்களை உள்வாங்கி அவர் அந்த வெளியுறவுத்துறை அதிகாரிகள்லாம் அழைச்சி நடந்துட்டு இருக்க தங்க கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் எல்லாம் ஆஃப் the ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் பார்த்து பேசி இப்படியாக இருக்கிறது. தொடர்ந்து பாகிஸ்தானுடைய இராணுவ ஆலோசனை மற்றும் உதவியின் பேரில் தான் இத்தனை தீவிரவாத அமைப்புகள் இந்த எல்லை பகுதியில் இருந்துக்கிட்டு ஒரு 25லேருந்து 30 கிலோமீட்டர் எல்லை பகுதியிலிருந்து பாகிஸ்தானுக்குள்ளே இருந்துக்கிட்டு இப்படியாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நடந்ததுக்கு TRF பொறுப்பேற்றிருக்கிறது. TRFக்கும் இன்னும் மற்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு என்னென்ன தொடர்பு அப்படின்றதெல்லாம் திட்டமிட்டு எல்லாம் விலைக்கு பேசின பிற்பாடு தான் 14வது நாள் காரியம்னு சொல்லுவாங்களோ, சம்பவம் நடந்துச்சுனாவே அது போல் பகல்காமில் நடந்த 26 பேருக்குமாக அந்த காரியத்தை திரும்ப செய்தாகணும்ல, அதுக்காக வேண்டி இந்த நாளில் கரெக்டாக இரவு 1 மணிக்கு தொடங்கி நடந்திருக்கிறது. இது சம்பந்தமாக வந்துட்டு கேர்னல் சோஃபியா குரேசி அவர்களும் Wing Commander Vikram Misri அவர்களும் ரெண்டு பேரும் செய்தியாளர்களை சந்திக்கும் போது இந்த பின்னணியெல்லாம் சொல்கிறாங்க, என்னென்ன காரணங்கள் இதுக்கெல்லாம் இருக்கிறது. இந்த தாக்குதல் நடந்தோடனே வழக்கம் போல் பாகிஸ்தான் கத்த ஆரம்பிச்சது. என்னன்னா, சிவிலியன் மீது தாக்குதல், இராணுவ கேந்திரத்தின் மீது தாக்குதல் நடத்திருக்கு, இது வந்து சர்வதேச விதிமுறை மீறல், இந்தியா அத்துமீறிக்குன்னு ஒரு காலையிலேயே வதந்தியை வந்து பரப்பியிருந்தது. மிக நிதானமாக இந்திய தரப்பு இராணுவ விங்கு என்ன சொன்னது, நாங்கள் ஒரு 10-11 மணிக்கு அதை எல்லா ஆவணங்களோடும் செய்தியாளர்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சொன்னதின் பேரில் வந்து சந்திச்சது தான் இந்த ரெண்டு இராணுவ அதிகாரிகளும் செய்தியாளர் சந்திக்கும் போது சேட்டலைட்டினுடைய படங்கள் எந்தெந்த இடங்கள் எல்லாம் துல்லியமாக தாக்கப்பட்டது. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவமனை, மக்களுக்கான சாதாரண ஒரு இலவச மருத்துவமனை மாதிரி கேம்ப், ஆனால் உள்ளுக்குள்ளார முழுக்க அது தீவிர முகாமாகத்தான் இருந்தது. வெளிப்புறத்துக்கு பார்க்கறதுக்கு அப்படி தெரியும், அந்த இடத்த குறி வச்சு தாக்கியிருக்கிறாங்க. அதே போல் வந்து பகவல்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு குறிப்பாக 4 குண்டு வீச்சு அங்கே தான் நடந்திருக்குது. அது என்னன்னா உங்களுக்கு மசூத் ஆசார்னு சொல்லிட்டு அவருடைய தம்பி வந்து இந்தியாவில் தேடப்படும் குற்றாளி. அந்த மசூத் ஆசார் தான் வந்து ஜெய்ஷ் இ முகமதுனுடைய தலைவராக இருந்துட்டு இருக்கிறார். 2-3 முறை இந்தியாவுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்தினது ஜெய்ஷ் இ முகமது இந்த மசூத் ஆசாத்தினுடைய அந்த கையெல்லாம் இருக்குது, பின்னணியில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதான் திட்டமிட்டு அந்த கேம்பெல்லாம் வந்து அதுவும் இல்லாமல் ஏற்கனவே குறி வச்சிருந்தாங்க, ஏற்கனவே எல்லாத்தையும் கண்காணிச்சிருந்தாங்க. இவர்களும் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காக வேற வேற இடம்லாம் மாற்றி நிலை கொண்டிருந்த இடத்த தான் நேற்று வந்து அட்டாக் பண்ணாங்க. இது எல்லாமே அவங்களுடைய இடங்கள், இருப்பிடங்கள், மறைவான இடங்கள், மக்களோட மக்களாக சிவிலியன்களுக்குள்ளார வந்துட்டு போய் பதுங்கிக்கிட்டு அங்கே வந்து ஒரு மசூதி மாதிரி கட்டிக்கிட்டு அங்கே ஒரு வகுப்பு எடுக்கிறதோ அல்லது வேற ஏதாவது செய்யறதோ மருத்துவம் பார்க்குறதோ அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே முழுக்க முழுக்க கேம்ப்பு பயிற்சி வந்து அங்கேயே தனியாக 12 ஏக்கரில் வந்து ஒரு இடத்துல பயிற்சி, இதெல்லாம் திட்டமிட்டு எல்லா தகவலையும் எடுத்துக்கிட்டு குறிப்பாக அந்த இடத்தை மட்டும் நாங்கள் எப்படியெல்லாம் தாக்கணும்னு சொல்லிட்டு இராணுவத்துறை அதிகாரிகள் வந்து சேட்டலைட் படத்தோட எந்தெந்த இடத்துல எப்படி குண்டு வீச்சு நடத்திருக்கணும்னு அந்த படத்தோட துல்லியமாக எங்கேயுமே சிவிலியன் மேலே தாக்குதல் இல்லை, குறிவைத்து அப்பாவி மக்கள் தங்கியிருக்கிற பகுதியில் குண்டு வீசவே இல்லை. இராணுவத்தினுடைய பாகிஸ்தானுடைய இராணுவ நிலைப்பாட்டின் மீது எந்த குண்டு வீச்சும் நடக்கல. முழுக்க முழுக்க தீவிரவாத பயிற்சி முகாம் அந்த கேம்ப்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள்ல அவங்க அடுத்தது மறைவாக தங்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம் திட்டமிட்டு தான் குண்டு வீசி அடிச்சிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட முக்கியமான நபர்கள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் வந்திருக்கிறது. இந்த தகவல் வெளியாகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு மதிய வாக்கில் 11 மணிக்கு அதுக்குள்ளாகவே வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் பகுதியில் பாகிஸ்தானுடைய இராணுவம் அத்துமீறி நுழைஞ்சு வந்து ஒரு பகுதியில் குண்டு வீசி 8 அப்பாவி மக்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. இது ஏற்புடையதல்ல. ஏன்னா ஒருவேளை நீங்கள் வந்து திட்டமிட்டா எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்குள்ளார எங்கள் நாட்டுக்குள்ளே பயங்கரவாதத்தை தாக்குதலை தூண்டி வர்றதுக்காக கேம்ப் வச்சு நடத்துகிறாங்க, அதைத்தான் நாங்கள் குண்டு வீசி நடத்தணும்னு நீங்கள் என்ன சொல்கிறதுக்கு முகாந்திரம் இருந்தால் பாகிஸ்தான் சொல்லலாம். ஆனால் குண்டு வீசிய பகுதி முழுக்க அப்பாவிகளுடைய பகுதி. இப்போ இந்த வார் வந்து எங்கே போவோம் அப்படின்ற கேள்வி அது அப்புறமா பேசுவோம். குறிப்பாக வந்து பாகிஸ்தான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருக்கிறது, பல நாடுகளுக்கு தீவிரவாத பயிற்சிகளை கொடுத்து நாங்கள் அனுப்பியிருக்கிறோன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல அண்டை நாடு, பக்கத்து நாடு, சகோதர நாடுன்னு இருக்கு. 47 முன்னாடி வரைக்கும் ஒன்றாக இருந்து சுதந்திரம் வாங்கிட்டு 47 தான் வீட்டை பிரிச்சுக்கிட்டு போகிற மாதிரி தனியாக பிரிச்சுக்கிட்டு பாகிஸ்தான் போன நீங்கள் தொடர்ச்சியாக இந்தியா மீது இவ்வளவு வன்மம் வைத்து கொண்டு மும்பை தாக்குதல் வரலாற்றில் மறக்கவே முடியாது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்குள்ளாக நுழைஞ்சு தாக்குறதுக்கான திட்டமிடல் இப்படிலாம் இருந்துட்டு இருந்தது. அதுக்கு அடுத்தது இன்னொரு பெரிய தாக்குதல் இப்போ வந்து நடந்த 26 பேர் அந்த தாக்குதல், பகல்காமில் நடந்த அந்த தாக்குதல். அப்போ இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப எந்த ஒரு நாடும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது. இரட்டை கோபுரம் தாக்கப்பட்ட பிறகு தேடப்பட்டு கொண்டிருந்த பின்லேடன் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்து குறிவைத்து தூக்கப்பட்டார்ன்றதுக்கு ஒரு வரலாறு. இதே பாகிஸ்தானுக்குள்ளாகத்தான் அவர் வந்து ஒரு பங்களாவில் தங்கிட்டு இருக்கிறாரு. இந்த தகவல் அமெரிக்காவினுடைய உளவுத்துறைகள் எல்லாம் மிக துல்லியமாக எடுத்து அப்பாவி மக்கள் மேலே குண்டு போடலை, வந்து தாக்குதல் நடத்தலை, கரெக்டாக வந்து இறங்குனாங்க ஹெலிகாப்டரில், உள்ள நுழைஞ்சு அட்டாக் பண்ணாங்க, பாடி தூக்கிட்டு போயிட்டு கடலில் வீசிட்டு போயிட்டே இருந்தாங்க பின்லேடனுடைய சடலத்தை. இப்போ அது போல தான் இந்தியா நடத்தி இருக்குது. எந்த விதமான அப்பாவிகளுக்கும் அப்பாவி மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. முழுக்க முழுக்க தீவிரவாதிகளுடைய கேம்பை தான், அதுவும் பாகிஸ்தான் அனுசரணையோடு, பாகிஸ்தான் உதவியோடு, பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய ஆலோசனையின் பேரில் நடந்துட்டு இருக்கிற கேம்ப் அது. இல்லைன்னா ஒரு தீவிரவாத பயிற்சி எடுக்கிற முகாம் அந்த நாட்டுக்குள்ளே எப்படி பாகிஸ்தான் அனுமதிக்குது? இது இந்தியாவுக்கு தெரிஞ்சிருக்கு, இத்தனை இடங்களும் பாகிஸ்தானுக்கு தெரியாத நம்ம நாட்டுக்குள்ளாக ஒரு கேம்ப் போட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க யாரு என்ன இவர்கள் அப்படின்னு தெரியவே தெரியாத இந்தியாவுக்கு தெரிந்து இப்பொழுது போய் குண்டு வீசிட்டு வந்திருக்கிறாங்க. சரி, இந்த போர் எது வரைக்கும் என்ன ஆகுன்னா, போர் அப்படின்னு தொடங்கிடுச்சுனாக்கா பெரிய அளவில் பாதிப்பு வந்து இந்தியாவுக்கு தான். ஏன்னா பொருளாதாரம் முதல்ல போர் அப்படின்னு சொல்லிட்டாவே பொருளாதாரத்தை சிதைக்கக்கூடிய அந்த தாக்குதல், இராணுவ கேந்திரங்களை தாக்குவாங்க, பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய இடத்தை தாக்குவாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கணினி நிறுவனங்கள்லாம் வந்துட்டு இங்கே விடுமுறை இன்னைக்கு வந்து அலுவலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. எல்லாருமே வீட்டில இருந்தே வேலை பார்க்குறாங்க. இந்த பொருளாதாரம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நிலைகள்லாம் வச்சு தாக்குதல் நடத்துறது தான் ஒரு யுத்தத்தில் ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது பண்ணும். பாகிஸ்தானில் பெரிய அளவில் பொருளாதார உற்பத்திக்கான கேந்திரம் எதனா இருக்குதானா அப்படி எதுவுமே இல்லை. அங்கே இராணுவ தளம் தான் இருக்குது, இராணுவத்தின் மேலே தான் நம்ம குண்டு போட்டாகணும்.
ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணும், பதிலுக்கு இங்கே இராணுவத்தின் மேலே தளங்கள் மேலே கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் பொருளாதார கேந்திரங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அதெல்லாம் அழிக்கிறதுக்கான வேலையை பார்க்கலாம். இது ஒரு 10 நாள் 15 நாள் தொடங்குதுன்னா ஒரு பெரிய சிக்கல் இந்தியாவுக்கு வரலாம். ஆனால் சமாளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதை விட பெரும் சிக்கல் யாருக்குன்னா பாகிஸ்தானுக்கு. அதிகபட்சமாக போனால் ஒரு வாரம் இல்லை 10 நாள் தாக்கு பிடிக்க முடியாது. ஏற்கனவே பொருளாதாரத்தை மிக மோசமாக சரிந்து போயிருக்கிறது பாகிஸ்தான். ஒன்றும் தீவிரவாதம் மட்டுமே தான் இருக்குது. இந்த தீவிரவாத அமைப்புகள் எல்லாம் போதை மருந்துகளை கடத்துறது, போதை பயிர்களை வளர்ப்பது, அதன் மூலமாக பணத்தை ஈட்டுவது, ஆயுதங்களை வாங்க வேண்டியது, அந்த பாகிஸ்தான் இராணுவத்தோடு பயிற்சி எடுத்துக்கிட்டு அந்த அனுசரணையோட பயிற்சி எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்குள்ளாக உளவு பார்த்து தாக்குதலை நடத்திட்டு போகிறது, இதுதான் அவங்க செய்துக்கிட்டு இருக்கிற அந்த விடயம். இந்த தாண்டி மிகப்பெரிய பொருளாதார வரவு வைக்கக்கூடிய அளவுக்கு அங்கே பாகிஸ்தானில் ஒன்றுமே இல்லை. தாங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். 71 நடந்த அந்த பங்களாதேஷ் யுத்தத்துக்கு, காஷ்மீர் இந்த யுத்தம்லாம் நடந்ததில் அந்த யுத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து ஒரு 90,000 இராணுவ வீரர்களோடு சரணடைந்திருந்தது பாகிஸ்தான். தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா அன்னைக்கு இருந்த ஆயுத பலங்களை விட இன்னைக்கு அதி உச்சமாக ஒன்று ஒன்றிலும் காஷ்மீரை விட 10 மடங்கு பலமாக இருக்கிறது இந்தியா. அணுகுண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சராசரி பாகிஸ்தானிடம் எத்தனை அணுகுண்டுகள் இருக்கிறதோ அதுக்கு நிகரான அணுகுண்டு இந்தியாவிடம் வச்சிருக்காங்க. மற்ற எல்லாவற்றிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இராணுவ எண்ணிக்கையிலையும் சரி, தளவாடங்களையும் சரி ரொம்ப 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 கீழே இருக்குது. இப்போ இதில் வந்து இந்தியாவுக்கு பல நாடுகள் வந்து ஆதரவு, இது தீவிரவாதத்துக்கு எதிரான போர் தான் நடத்திருக்குதுன்னு குரல் கொடுத்துருக்கு. சீனா இப்போ தான் இது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது ஒரு வார்த்தை விடுது. சீனா பாகிஸ்தான் பக்கம் நின்றுச்சுன்னா அது ஒரு பெரிய சிக்கலாக மாறும். அப்படி நின்றதுன்னா மூன்றாவது உலக போர்ன்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்றாங்க எல்லாருமே, இராணுவ நிபுணர்லாம் சொல்கிறாங்க. சீனா வந்து இப்போ நிதானமாக கவலையை மட்டும் தெரிவிச்சிருக்குது. ரெண்டு தரப்புக்கும் இப்படி நடக்கிறது கவலை அளிக்கிறது, இது பேசி ஒரு சுமூகமாக வாங்க அப்படின்னு. ஒருவேளை யுத்தம் அப்படின்னு தொடங்குறப்ப சீனா ஒரு பக்கம் ஒரு வேலை அந்த பக்கம் சாயிற மாதிரி இருந்ததுன்னா அது சிக்கல், யுத்தம் வந்து பெருசாக மாறும். சீனாவுக்கு ஆதரவாக இலங்கை எந்த பக்கம், இந்தியா பக்கம் நிற்குமா அந்த பக்கம் நிற்குமா, நாங்கள் நடுவில் இருக்க போகிறோமான்னு தெரியாது. எப்படி பார்த்தாலும் சீனாவுக்கு ஆதரவாகத்தான் இலங்கை இருக்கும். அப்போ இலங்கையிலையும் இன்னொரு தீர்வுக்கும் வழி கிடைக்கும். அது அப்புறமா நம்ம தனியாக பேச வேண்டிய ஒரு விடயம். ஆக இந்த யுத்தம் வந்து பல சிக்கலில் பல விடயங்களில் வந்து பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவாக, எந்த விதத்தில் பார்த்தாலும் மிகப்பெரிய பின்னடைவு பாகிஸ்தானுக்கு. தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனா இந்தியாவுக்கு இருக்கிறது. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சரிவு இருந்தாலும் கூட தாக்கு பிடிச்சி நிற்க முடியும். அந்த அளவுக்கு பாகிஸ்தானால முடியாது. அப்போ ஏதாவது மூன்றாவது உலக நாடுகள் மூலமாக ஒரு சமாதானத்துக்கான வழியை தான் பாகிஸ்தான் தேடணும், வேற வழியில். ஏன்னா மக்கள் தொடர்ச்சியாக யுத்தம்னு வந்துச்சுன்னா பார்க்க முடியாது. ரெண்டு தரப்புலையுமே சேதாரம் இருக்கும். ஆனால் அதிக சேதாரம் பாகிஸ்தானுக்கு இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு மூன்றாவது நாடுகள் மூலமாக ஒரு சமாதானத்துக்கான வழியை தேடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இருந்தாலும் அது வேற ஏதோ ஒரு நினப்பில் பாகிஸ்தான் கொஞ்சம் விளையாடி பார்க்கணும்னு நினைக்குது. வேற ஏதோ நினப்பு அப்படின்றதுக்கு காரணம் அந்த பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு எதிரானவர்கள் யார் யாரெல்லாம் இன்றைக்கி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது மறைமுகமாக இந்தியாவும் கவனிச்சுக்கிட்டு இருக்கு.
அந்த நினப்பில் தான் தம்பிரான் ஆடுறான்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இன்னொருத்தர் சப்போர்ட்ல அவன் ஒருத்தன் கொதி கொதின்னு கொதிச்சுட்டு இருப்பான். திடீர்னு நார்மலாக ஒருத்தர் இருந்துக்கிட்டு இருப்பான், போக்குடம் இருக்காது. ஆனால் அவன் பார்த்தோன்னா வந்து சண்டியர் மாதிரி ரோட்டில் நின்றுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். என்னன்னா அவன் பின்னணியில யாரோ இருந்து தூண்டி விட்டுன்னு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி பாகிஸ்தானுடைய நினைப்பு அவர்களை சார்ந்து சில நாடுகள் இருக்கிறது. அந்த நாடுகள்லாம் பக்கபலமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது நிரந்தரமான ஒரு யுத்தத்துக்கு வந்து வழி நீண்ட காலமாக கை கொடுக்காது அப்படின்றது இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே ஒரு முறை பாடம் கற்றுக்கொண்டது பாகிஸ்தான். அப்போது சொன்ன வார்த்தை என்ன, இந்திய இராணுவத்துக்கு உள்ள அதிகாரிகளைப் போல் எங்களிடம் அந்த மட்டும் அந்த அதிகாரிகள் இருந்திருந்தால் எங்களுடைய வீரர்களுடைய இதை வந்து ஒன்றுமே செய்திருக்க முடியாது அப்படின்லாம் பேசின வரலாறுலாம் பதிவில் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் வந்து பேசிக்கிட்டு உட்காந்துட்டு கமாண்டிங் பண்ணிட்டு இருக்கிற களத்தில் முன்னாடி இறங்கி வழி நடத்திட்டு போனாங்க. அதை பார்த்தான் பாகிஸ்தான். கடைசியாக உச்சக்கட்டத்தில் வந்து 90,000 பேரோடு சரணடைஞ்சது தான் அன்றைக்கி நடந்தது. இப்போ அது போல் அதிநவீன ஆயுதங்கள்லாம் இன்னைக்கு இத்தனை 71க்கு பிறகு இத்தனை ஆண்டுகளில் ஒரு கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் நடக்க போது இத்தனை ஆண்டுகளில் நிறைய அதிநவீன ஆயுதங்கள் ரெண்டு தரப்புக்கும் வந்திருக்குது. அதனால இந்த போர் 71இல் நடந்த போராக இருக்கிறது. அதை விட மிக மோசமான ஒரு தாக்குதலை பாகிஸ்தான் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இது வந்து அதி உச்ச பயம் யாருக்கு அப்படின்னா பாகிஸ்தானுக்கு தான். சேதாரங்கள் அதிகமாக இருக்கும். இந்தியாவுக்கும் ஓரளவுக்கு சேதாரங்கள் நடந்ததுனாக்கா அது தடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. இரண்டு இராணுவ அதிகாரிகளும் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தாக்குதலை நடத்த முனைந்தால் நாங்கள் தடுப்பதற்கு எதிர்கொள்ள தயாராகவே இருக்கிறோம் அப்படின்னு மிக நீட்டாக சொல்லிட்டு எழுந்து போயிருக்கிறாங்க. இப்போ அதை பிற்பாடு திரும்பவும் இராணுவ தரப்பிலிருந்து உயர் அதிகாரிகள், குறிப்பாக அமைச்சர்கள், செயலாளர்கள், இராணுவ துறை சார்ந்தவர்கள் எல்லோரும் அவசர ஆலோசனை கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த நேரத்திலையும் பாகிஸ்தான் வந்து உள்ள அத்துமீறி நுழைஞ்சு குண்டு வீசிட்டு போயிருக்குது. 8 அப்பாவிகள் இறந்துருக்கிறாங்க. அதுக்கு சேர்த்து பதில் சொல்லியாக வேண்டும். அடுத்து என்ன நடக்குது? இது ஒரு யுத்த களமாகத்தான் மாறக்கூடிய சூழல் நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறது. பல்வேறு நாடுகளும் இந்தியாவுக்கு இப்பொழுது ஆதரவாக இருக்கிறது. இதுதான் முக்கியம். கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் பல்வேறு நாடுகள் எல்லாமே இருக்குது. அமெரிக்கா நாங்கள் ரெண்டு தரப்புலையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. என்ன நிலைப்பாட்டை எடுக்குது அப்படின்னு தெரியல. எப்படி இருந்தாலும் தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு போராக இது இருக்கிறது என்பதை பல நாடுகள் ஒற்றுக்கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கும் நாடாக இன்னைக்கு உலக நாடுகளால், குறிப்பாக அவர்களே சொன்னதின் பேரில் உலக நாடுகள் இன்னைக்கு அறிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கான ஒரு தாக்குதல் மூலமாக இந்தந்த இடங்கள் தீவிரவாத பயிற்சி இடங்களாக இருக்கிறது என்பதையும் இந்தியா தரப்பில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த கட்டம் என்ன? மீண்டும் யுத்தம் வலுப்பெறுமா அல்லது இதோடு பேச்சுவார்த்தை என்று பாகிஸ்தான் வருமா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கிறது. தாக்குதல் நடந்த இடத்துல எந்த விதமான சிவிலியனும் இறக்கல. முழுக்க முழுக்க தீவிரவாதிகள், தீவிரவாதிகளுடைய பயிற்சி இடங்களும் பதுங்கு இடங்களும் மட்டும்தான் வந்து குறி வச்சு தாக்கியிருக்கிறாங்க. அதில் வந்து இன்னும் சொல்ல போனாக்கா இந்த மசூத் அசார் அப்படிங்கிற அவர் குடும்பத்தை சார்ந்த 10 பேர் மொத்தமே அவர் குடும்பம் தங்கியிருந்த இடமே வந்து குறி வச்சு அடித்ததில் 10க்கு மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் மொத்தமும் வந்து காலி அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்குது. பாகிஸ்தான் தரப்புலேருந்தே வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மசூத் ஆசார் வந்து உயிரோட இருக்கிறாரா இல்லையான்றது தெரியல. பட் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது தகவல் கிடைச்சிருக்கு. இன்னும் பல முக்கிய தலைவர்கள், அந்த தீவிரவாதத்தினுடைய தலைவர்கள்லாம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது இப்போ கிடைச்சிருக்கிற தகவல். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை நம்ம இன்னும் விரிவாக நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.